இதுவரை ஆசியாவிலேயே மிக உயரமான யானை என்று பெயர் எடுத்த யானை எது என்று தெரியுமா? அது நமது தமிழ்நாட்டில் உள்ள திருச்சியில் இருந்து வந்தது என்றால் நம்ப முடிகிறதா? அது செங்கலூர் ரெங்கநாதன் என்ற யானைதான். செங்கலூர் ரெங்கநாதன் என்ற பெயர் கேரள மக்களின் மத்தியில் இன்றளவும் பிரபலம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு முதல் கேரளத்தில் நடக்கும் திருவிழாக்களில் கம்பீரமாக உயர்ந்து நின்ற யானைதான் செங்கலூர் ரெங்கநாதன். பதினொன்று அடி நான்கு அங்குலம், அதாவது முன்னூற்று நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் உயரம் கொண்ட ரெங்கநாதன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு வரை கேரள மாநிலத்தின் ஆராட்டுப்புழா பூரத்தில் தவறாமல் இடம்பெறும். வரிசையில் நிற்கும் மற்ற யானைகளை விட உயரமாக காட்சி தரும். முதலில் ரெங்கநாதன் இருந்த இடம் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரெங்கநாதர் கோயில்தான். அதனால்தான் ரெங்கநாதன் என பெயரிடப்பட்டது. காவிரி நதியிலிருந்து நீர் எடுத்து வருவதுதான் அதன் வேலை. அதற்காக இரு புறமும் பாத்திரங்கள் கட்டப்பட்டிருக்கும். அபிஷேகம் உட்பட அனைத்து நீர் தேவைக்கும் ரெங்கநாதன் காவிரியில் இருந்து நீர் எடுத்து வரும். நாட்கள் செல்ல செல்ல யானையின் வளர்ச்சி சாதாரண அளவுக்கு மேல் சென்றது. இதனால் கோவில் நுழைவு வாயிலில் நுழைந்து வருவது கடினமானது. அதிகமான காயங்களும் ஏற்பட்டது. அந்த காலத்தில் யானையை திருவிழாக்களில் பயன்படுத்த தமிழகத்தில் தடை இருந்த நேரம். அதனால் ரெங்கநாதனை பராமரிப்பது மிகவும் கடினமாகியது. இறுதியில் யானையை விற்க முடிவு செய்து இந்து நாளிதழில் விளம்பரம் செய்தார்கள். இதனை கவனித்த கேரளத்தைச் சேர்ந்த செங்கலூர் பரமேசுவரன் நம்பூதிரி யானை வாங்க முடிவு செய்தார். ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கட்டி திருச்சூரில் உள்ள செங்கலூர் மன்னா என்ற இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு சென்றபின் நல்ல முறையில் கவனித்து அப்பொழுது நடைபெற்ற ஆராட்டுப்புழா பூரத்தில் கலந்து கொள்ளச் செய்தனர். அதுவரை யாரும் பார்க்காத உயரம் அங்கு நின்ற மற்ற யானைகளை குட்டிகள் போல ஆக்கிவிட்டான் ரெங்கநாதன். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடந்த பூரம் துயரமான ஒன்றாக அமைந்தது. அருகில் நின்ற கோவிந்தன் என்ற யானை தாக்கியதில் ரெங்கநாதனுக்கு மிக மோசமான காயம் ஏற்பட்டது. மூன்று வருடங்கள் நீடித்த சிகிச்சை பலனின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு உயிரிழந்தான் ரெங்கநாதன். இப்படி உயரமான யானையை இழக்க விரும்பாத பிரிட்டிஷ் அரசு ரெங்கநாதனின் எலும்புக்கூடு எடுத்து லண்டனில் உள்ள அருங்காட்சியகத்தில் வைக்க முடிவு செய்தனர். அதற்காக ரெங்கநாதன் இறந்ததும் அதன் உடலில் ரசாயனம் தடவி புதைத்தனர். ஆறு மாத காலம் சென்றதும் எலும்புகளை மட்டும் எடுத்து அதனை பதப்படுத்தினர். திருச்சூரில் உள்ள அருங்காட்சியகத்தின் முயற்சியால் லண்டன் எடுத்துச் செல்லப்பட இருந்த ரெங்கநாதனின் எலும்புகளை திருச்சூரில் உள்ள அருங்காட்சியகத்திலே வைக்க அனுமதி வழங்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை நூறு ஆண்டுகள் கடந்தும் திருச்சூர் அருங்காட்சியகத்தில் கம்பீரமாக நிற்கின்றது ரெங்கநாதன். இதுபோன்ற தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.